tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே உத்தமபாளையத்தில் அமைந்துள்ள வட்டமலை கரை ஓடை அணைக்கு நீர்வரத்து வேண்டி அப்பகுதி விவசாயிகளும் பொதுமக்களும் 10,008 அகல் விளக்குகள் ஏற்றி கார்த்திகை தீப வழிபாடு நடத்தி பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தினர். 650 ஏக்கர் பரப்பளவில் 27 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த அணை பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன விஸ்தரிப்பு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டது. இதன் மூலம் உத்தமபாளையம் சுற்றியுள்ள 30 கிராமங்களில் 6000 ஏக்கர் விவசாய நிலம் பாசனம் பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 1980இல் கட்டப்பட்ட இந்த அணையில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு 2021இல் தான் முதன்முறையாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. அதன் பின்னர் மீண்டும் நீர்வரத்து இன்றி வறண்டு கிடக்கிறது. கனமழை பொழியும் போது மட்டுமே நீர்வரத்து இருக்கும் நிலையில் இந்த ஆண்டு நீர்வரத்து வேண்டி 6வது ஆண்டாக இலுப்பை எண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு நடத்தப்பட்டுள்ளது. அணையில் தண்ணீர் இல்லாததால் ஆழ்துளை கிணறுகளில் நிலத்தடி நீர்மட்டம் தொடர்ந்து குறைந்து வருவதாகவும் விலைக்கு தண்ணீர் வாங்கி பயன்படுத்தும் நிலை நீடிப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அமராவதி ஆற்றுப்பாதையில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு கால்வாய் வெட்டி வெறுமனே கிடக்கும் அணையை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். மேலும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் அணைக்கு தண்ணீர் கொண்டு வருவதாக அரசியல் தலைவர்களும் கட்சி வேட்பாளர்களும் வாக்குறுதி அளிப்பதாகவும், ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் அணையின் நிலையை மறந்து விடுவதாகவும் விவசாயிகளும் பொதுமக்களும் வருத்தத்துடன் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. என்னுடைய பேர் ஜவஹர்குமாருங்க. வட்டமலைக்கரை அணை தீப திருவிழாவில் இன்னைக்கு சிறப்பாக 6ஆம் ஆண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து வந்து 6, 7, 8 ஆண்டுகளாக வந்துட்டு தொடர் முயற்சியின் காரணமாக வந்துட்டு அணைக்கு வந்து கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே தீப திருவிழாவில் வந்துட்டு செய்து முடிச்சது. ஆண்டவனுடைய கருணை கிடைச்சி இந்த அணை நிறைஞ்சது. அதே மாதிரி வந்து இந்த வருடம் வந்துட்டு நல்லா தொடர்ந்து வந்து மழை பொழிவு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ திருமூர்த்தி அணை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைஞ்சு வழிஞ்சிருக்குது. அமரலிங்கேஸ்வரர் கோயிலே வந்து நிறைஞ்சு போயிருக்குது. பிஏபிக்கு தேவையான தண்ணி வந்து நிறைவாக கொடுத்தாச்சு. உப்பாருக்கும் வந்து கொடுத்து ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. அதை கோர்ட் ஆர்டர் படி வந்துட்டு இப்போ எங்களுக்கு வந்துட்டு கிடைக்க வேண்டிய ஒரு தருணம் இருக்குது. அதனால் வந்துட்டு இந்த வருஷம் வந்துட்டு மழை பொழிவு நல்லா இருக்கிற காரணத்தினால எங்களுக்கு அணைக்கு வந்து தண்ணி இந்த வருஷம் மீண்டும் வந்து நமக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு பிரார்த்தனை பண்ணி 10,008 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி கைலாயவாதி மாச்சு சிவனடியார்களை வச்சு நாங்கள் வந்து முற்றோதல் செய்து வந்து சிறப்பாக வந்து வழிபாடு பண்ணியிருக்கிறோம். இந்த வழிபாட்டினுடைய கருணையாக கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தடவை வந்துட்டு அணைக்கு வந்து தண்ணீர் வந்து நிறைஞ்சதுங்க. அதே மாதிரி வந்து இந்த வருடம் வந்து நம்ம கிடைக்கும் சொல்லி போட்டு நாங்கள் வந்து ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம். அரசுக்கும் வந்து நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி பேஞ்ச மழையில் அமராவதியில் போன தண்ணி பார்த்தீங்கன்னா அளவு கடந்த தண்ணி வந்து விரயமாயிருக்கு, கடலுக்கு போயிருக்குது. இதை வந்து எக்ஸ்டென்ஷன் வாட்டரை வந்துட்டு இங்கே கொண்டு வரதுக்கு உண்டான சோர்ஸுக்கு வந்துட்டு அரசு வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து விரைவாக செய்து அந்த அமராவதியில் பெருவெள்ளம் வரும்போது இந்த அணை கொண்டு வந்து சேர்ந்துருச்சுன்னா இந்த பகுதியில் வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்துட்டு குடிநீர் பிரச்சனையும் சால்வ் ஆயிரு, விவசாயிகளுடைய ஆடு மாடு பண்டங்களுக்கும் பிரச்சனை சால்வ் ஆகு. பிஏபியினுடைய ஆயக்கட்டில் வந்துட்டு இந்த அணையை சேர்த்தணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வந்து முன் வச்சிருக்கிறோம். அரசுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ கோர்ட்டு வந்து ஆர்டரும் இருக்குது. அந்த ஜியோ படி வந்துட்டு இந்த தடவை எங்களுக்கு தண்ணி நிறைவாக கொடுத்தா அடுத்த 3 ஆண்டுகளுக்கு வந்து நாங்கள் நன்றியோடு இருப்போம். இறைவனை பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம், கண்டிப்பாக நடக்கு. அடுத்த 2 தினங்களில் வந்துட்டு நல்ல ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். அண்ணாமலையார் வேண்டி நல்ல தீப வழிபாடு செய்து சிறப்பான ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறோங்க. இந்த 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 விளக்குக்கு வந்து பர்டிகுலராக என்னங்கன்னா, கடந்த ஆண்டுகள் எல்லாம் வந்துட்டு நாங்கள் தீப எண்ணெய் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா புகை வந்து பார ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து ஒரே யூனிஃபார்மாக எந்த விதத்துலையும் வந்து இயற்கைக்கு வந்துட்டு எந்த வித தவறும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால இழுப்ப எண்ணெய் மட்டும்தான் அதுக்கு பயன்படுத்தி இருக்கிறோம். ஏன்னா தீபத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து இறைவனுக்கு கொடுக்குற நெய்வேத்தியம் சொல்றாங்க. ஸோ அதனால வந்து அதுக்கு வந்து சிறப்பான எண்ணெய் பயன்படுத்தணுங்கிறதுக்காக இந்த 10,008 தீபமே வந்து நாங்கள் வந்து பயன்படுத்துகிற எண்ணெய் வந்து இழுப்ப எண்ணெய் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு இடத்துல கூட புகையும் எதுவும் வராது. சிறப்பான வந்துட்டு வழிபாடு நடந்தது. கைலாயவாத்தி மாசம் இறைவனுடைய செவிக்கு மெட்டுச்சு. கடந்த மழை ஒரு வாரமாக வந்து பெய்த மழையில் வந்துட்டு அணையும் நிறைஞ்சிருக்குது. எங்கள் அணையும் வந்துட்டு அடுத்த ஒரு 10 நாள்ல நிறையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் வந்துட்டு இந்த பிரார்த்தனை வச்சிருக்கிறோங்க.